மறுநாள் காலை போலீஸ் ஸ்டேஷனுள் நுழைந்ததும் இன்ஸ்பெக்டர் மனோகரன் சரவணனை பார்த்து, மலையாளம் தெரிந்த யாரையாவது உங்களை கூட்டி வர சொன்னனே, ப படிக்கிறதுக்கு வந்திருக்காங்களா சார்? உங்களுக்காக தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஸ்வப்னாங்கிறவங்க உள்ளே காத்துட்ருக்காங்க. ஓ வெரி குட், அப்படியா, வாங்க போய் பார்க்கலாம். டைரியை ஸ்வப்னாவிடம் நீட்டுகிறார். ஸ்வப்னா வணக்கம் சொல்கிறார். இந்த டைரியில் இருக்கிற கையெழுத்து உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கம்மா, இதைத்தான் நீங்கள் எனக்கு வாசித்து சொல்லணும் தமிழில். சரிங்க சார். சார் ரொம்ப தெளிவாக அழகான கையெழுத்தாக இருக்குங்க சார், தாராளமாக இதை நான் படிக்கலாம். அப்போ சரிம்மா, நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் பக்கத்தில் என்னம்மா எழுதியிருக்காங்க? நானும் அம்மாவும் ரஞ்சித்குமார் சாரை பார்க்க போகிறோம்னு எழுதியிருக்காங்க சார். ஓகே ஓகே, நீங்கள் மேலே படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஸ்டூடியோ வடபழனி. ஒரு நீல கலர் அம்பாசிடர் கார் நுழைவாயில் நுழைகிறது. ஸ்டூடியோவின் வாயில் காவலன் விரைந்து வந்து காருக்குள் எட்டி பார்த்து யாரை பார்க்க போகணும் கேட்கிறார். அனுஷா தேவியின் அம்மாவான மாலாதேவி, நாங்கள் ரஞ்சித்குமார் சார் கூப்பிட்டு வந்திருக்கோம். ஓகே, நீங்கள் மூணாவது தளத்துக்கு போகலாம். எங்கேருந்து வந்திருக்கீங்க? நாங்கள் கேரளத்துலேருந்து வந்திருக்கோம். சரிங்கம்மா, நீங்கள் போய் பார்க்கலாம். வண்டி விட்டு இறங்குனதும் மாலாதேவி அனுஷா தேவியிடம் அவ நேர்த்தியாக இருக்கிறாளான்னு ஒரு முறை பார்த்துவிட்டு, anusya சார் நடிக்க தெரியுமான்னு கேட்டால் நல்லா நடிப்பேன்னு சொல்லணும், தமிழ் தெரியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும், நான் பழகிக்குவேன்னு சொல்லணும், சரியா? தெரியாதுன்னு சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு மகளிடம் கூறுகிறார். அனுஷா தேவியும் தலையசைக்கிறார். உள்ளே நுழையும் பொழுது ஒரு பெண் எதிரே வருகிறார். அவரிடம் ரஞ்சித்குமார் சார் உள்ளே இருக்காரேம்மா அப்படின்னு கேட்கிறார் மாலாதேவி. மாடியில் இருக்காரு, போங்க மேடம் அப்படின்னு அந்த பெண் பதில் சொல்கிறார். அமைதியான சூழ்நிலையில் ஒவ்வொரு படியிலும் கால் வைக்கும்போது அனுஷியாவுக்கு இதயம் திக் திக் என்று அடித்து கொண்டது. மாடியறையில் அழகிய சோபாவில் கூலிங் கிளாஸ் அணிந்து மன்மதன் போல் ரஞ்சித்குமார் உட்கார்ந்திருந்தார். கண்ணாடியை ஸ்டைலாக நெற்றியில் ஏற்றி நிற்க வைத்து யார் வருகிறார்கள் என்று கூர்ந்து பார்த்தவன் மாலாதேவியை அடையாளம் கண்டு எழுந்து இரு கரங்களை விரித்து, அடடே வாங்க வாங்க மாலா சேச்சி, எப்படி இருக்கீங்க? பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. மாலா வேகமாக ஓடி சென்று ரஞ்சித்தின் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டு, வணக்கம் தம்பி, குருவாயூரப்பன் அருளால் எல்லாம் நல்லா இருக்கும். எத்தனை வருஷங்கள் ஆனால் என்ன, நீங்கள் மார்கண்டேயன் தான், அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கீங்களே, உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடணும் தம்பி. பேசிக்கொண்டே திரும்பிய மாலா அனுஷியாவை பார்த்து ஜாடை காட்டினாள். anusya பதட்டத்தில் கை குவித்து, வணக்கம் சாரே. வணக்கம்மா, யார் இந்த பொண்ணு, புதுமுகமா? ரஞ்சித் சார், இவள் என் மகள். ரஞ்சித் அனுஷியாவை ஒரு முறை பார்த்துவிட்டு, ஓ உங்க மகளா, ரொம்ப அழகா இருக்கா. anusya தயங்கபடி மென்மையான கைகளை பற்றி குலுக்கி வணக்கம் சார் அப்படின்னு சொல்கிறாள். சார் மனசு நிறைஞ்சு பாராட்டினாலே போதுண்டி தங்கம், நீ அமோகமாக இருப்பே என்று தன் மகளின் கன்னத்தை பிடித்து திருஷ்டி கழித்தாள் மாலா. நாற்காலியை இழுத்து ரஞ்சித் அருகில் போட்டு உக்காந்து, மாலா, இந்த வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வச்சிருக்கேன், அது உங்களை நம்பித்தான். அனுஷியாவை உங்கள் படத்தில் தான் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தணும் தம்பி. என்ன சேச்சி உங்களுக்கு செய்யாமலா, சிறப்பாக அறிமுகப்படுத்திடுவோம். உன் பெயர் என்னம்மா?
anusya கைகளை கட்டிக்கொண்டு, anusya தேவி கை கட்டக்கூடாது, கேஷுவலாக நில்லு. ரஞ்சித் அவளை தலை முதல் கால் வரை பார்த்து கொண்டு, ஓகே இருமா அப்படின்னு சொல்லி, தேவதை மாதிரி அம்சமாக இருக்கா மாலாங்க சேச்சி, anusya தேவிங்கிற பெயரே நல்லா இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். உனக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியுமா? நல்லா ஆடுவேன் சார், அஞ்சு வருஷம் பரதநாட்டியம் கற்றுருக்கேன். டைலாக் நல்லா மனப்பாடம் பண்ணி பேசிடுவியா? பேசிடுவா சார், நீங்கள் சான்ஸு கொடுங்க, படம் முடிகிற வரைக்கும் நான் கூடவே இருந்து சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு எந்த சிரமமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் என்கிறாள் மாலாதேவி. ரஞ்சித் தன் உதவியாளரை அழைத்து காதில் மெதுவாக கூறினான். உதவியாளர் ஒப்பனை அறைக்குள் சென்று நூறு ரூபாய் நோட்டுடன் வந்தான். anusya இப்படி வா, என்னோட அடுத்த படத்தில் நீ தான் ஹீரோயின், இந்த அட்வான்ஸை வச்சுக்கோ. மாலாதேவி உணர்ச்சி பெருக்கிட்டு கண்கள் கலங்கி ரஞ்சித்திகள் கைகளை பற்றி, குருவாயூரப்பா குருவாயூரப்பா, கோடான கோடி நன்றி தெய்வமே, உங்கள் கையால் அவளோட சினிமா வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கிறது எங்களோட பாக்கியம். மாலா அனுஷியாவின் தோள்களை பிடித்து அப்படியே சிலை மாதிரி நிற்பா. சார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ anusya. anusya ரஞ்சித் கால்களில் விழுந்து வணங்கி அவர் கையிலிருந்து பெற்ற நூறு ரூபாய் நோட்டை தன் தாயிடம் கொடுத்தாள். அப்போ நாங்கள் கிளம்பட்டுமா தம்பி? ரஞ்சித் அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து அனுஷியாவின் தோள்களில் தட்டி கொடுத்து, போய் வாருங்க, தமிழ் நல்லா பேச கற்றுக்கோ anusya, இனி தமிழ் சினிமாவோட கனவு கண்ணியே நீதான். தலசேரி, கேரளா. நகரத்துக்கு வெளியில் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம் சிராம்பள்ளி. ஊரை தாண்டி அடர்ந்த காடுகளுக்கு நடுவில் இருக்கும் குன்றின் அடிவாரத்தில் பாலடைந்த சிராலி அம்மன் கோவில். மலையை குடைந்து செதுக்கப்பட்டிருக்கும் சிதலமடைந்த ஆலயம். மலைப்பாறைகளில் சிறு சிறு அரச மரங்களும் முள் புதர்களும் மண்டி கிடந்தன. குறுகிய ஒற்றையடி பாதையில் நடந்து கோவில் புறவாசல் வழியாக நுழைந்து குன்றின் பின்பக்கத்துக்கு செல்ல சுரங்கப்பாதை உள்ளது. அந்த பாதையில் நூறு அடிகள் உள்ளே நடந்தால் வலது பக்கமாக பன்னெண்டு தூண்கள் தாங்கியிருக்கும் கல் மண்டபம். வெளியே உலகத்துக்கே தெரியாத வெளிச்சமே ஊடுருவாத குகை மண்டபத்தின் நான்கு மூலைகளிலும் வைக்கப்பட்டிருந்த பழங்காலத்து அரிக்கேன் விளக்கு அந்த இடத்தை மஞ்சள் வெளிச்சத்தால் நிரப்பிக் கொண்டிருந்தது. மண்டபத்தில் மையத்தில் சிறிய நீர் சுனை. அதை சுற்றி நான்கு திசைகள் பார்த்து நான்கு நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. தற்கொலை செய்து கொண்ட திலகா, நிஷா, திவ்யா மூவரின் உடலும் இயற்கை மூலிகை திரவியங்கள் பூசப்பட்டு பாரம்பரிய நகை வஸ்திர அலங்காரத்துடன் கண்கள் திறந்த நிலையில் சிராலி அம்மனை போல் மூன்று நாற்காலிகள் உட்கார வைக்கப்பட்டிருந்தன. நடுவில் வாமனன் நம்பூதிரி. ஆறடி உயரம், தந்தத்தின் நிறம், களிறை போன்ற தேகம், தலையின் பக்கவாட்டில் முடியிருந்த குடுமி, கைகாலில் தங்க காப்புகள், இடுப்பில் வெளிர் மஞ்சள் நிற பட்டு வேஷ்டி, கழுத்தில் ஸ்படிக மாலை, உடல் முழுவதும் வேர்வை வழிய யாக குண்டத்தில் அமர்ந்து அக்னி வளர்த்து கண்களை மூடி மந்திரம் ஓதி கொண்டிருந்தான். நாலாவது நாற்காலியில் கரி உருவம் உட்கார்ந்திருந்தது.